வணக்கம். Tamil Vetrilai Samayalukkuள்ள போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஃபுட் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நெல்லிக்காய் ரசம். பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம rasam செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை நம்ம பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் உள்ள 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன் நான். அதை வந்து கொட்டையை நீக்கிட்டு இந்த போல் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நெல்லிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. சில வகையான நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ இந்த நெல்லிக்காய் rasam எப்படி பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். நான் 3 நெல்லிக்காய் எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அதை வந்துட்டு இப்படி கொட்டைகளை நீக்கிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக நான் ஃபஸ்ட்டு வெட்டிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நெல்லிக்காயில் வந்துட்டு நிறைய பெனிஃபிட் இருக்குது. விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குது. அதே போல் இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறனால நம்ம ஹெல்த்துக்கு வந்து இது ரொம்பவே நல்லது. இப்போது மழைக்காலம், வெயில் காலம், பனிக்காலம் இப்படின்னு மாறி மாறி வரையில நம்ம ஒரு சீசன்லேருந்து இன்னொரு சீசனுக்கு நம்ம மாறையில் அதை வந்து நம்ம உடம்பு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்காது. நமக்கு அது வந்து சில டைம் கோல்டு, ஃபீவர், அது கால்ஃபு அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் நமக்கு வரதான் செய்யும். ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி இப்போ வந்து வெயிலில் இருந்தோம், நம்ம இப்போ திருப்பி மழை, பனிக்காலம், மழை காலம்னு கலந்து வர மாதிரி நம்ம மாறிட்டோம். ஸோ அந்த டைமில் வந்து இந்த போல் நம்ம ஒரு rasam வச்சு சாப்பிடையில நம்ம உடம்புக்கு ஒரு பூஸ்டர் பேக்காக வந்து இது வரும். நெல்லிக்காவை நம்ம துருவி எடுத்து போட்டு மிக்சி ஜாரில் எடுத்தாச்சு. அதே மிக்சியில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், 1.25 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு 6-7 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் இந்த போல் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தண்டு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலையில இதை நல்லா அரைச்சி நம்ம எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸில் 2 தக்காளி கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயே கொஞ்சம் போல் தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், துளி பெருங்காயத்தூள் போட்டுட்டு நம்ம இதை வந்து நல்லா கை வச்சு கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சதுக்கப்புறமா இந்த சக்கை இருக்கும் இல்லைங்களா, தக்காளியோட அந்த தோல் சக்கையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை நம்ம பிழிஞ்சு வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ பிழிஞ்சிட்டு பாருங்கள், இந்த சக்கை இருக்குது, இது நமக்கு வந்து வேண்டாம். இதை போல் நல்லா பிழிஞ்சிட்டு இந்த சக்கையை வெளியில் எடுத்து வச்சிடலாம். நம்ம இதில் வந்து துவரம் பருப்பு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை கை அளவு துவரம் பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு நல்லா குழைவாக வெந்துருச்சு. ஆனால் நான் ரொம்ப மசிச்சு விடலை, கொஞ்சம் வாயில் பருப்பு கடிபடையில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தண்ணியோடு அந்த பருப்பை உள்ளே சேர்த்தாச்சு. அதில் கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் மல்லி இலையை கிள்ளி போட்டு அது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பேன் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நார்மல் குக்கிங் ஆயில், தாளிக்கிற எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சோடனே கொஞ்சம் போல் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை இலையும் பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் 2 காஞ்ச மிளகா, ஒரு 10 போல் மிளகு, ஒரு 7-8 போல் வெந்தயம், கொஞ்சம் போல் ஜீரகம். இதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எண்ணெயில் அப்படியே சேர்த்துட்டு தாளிச்சிக்கலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்ச நெல்லிக்காவை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம பல்ஸ் விட்டு எடுத்தோம் இல்லைங்களா நெல்லிக்காய் துருவல், அதை வந்துட்டு இப்போ நம்ம உள்ளே சேர்த்துட்டு நெல்லிக்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா பரட்டி விட்டுறலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. அந்த ஈரப்பதம் வற்றி கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம பரட்டி விட்டுக்கிட்டே இருப்போம். பரட்டியாச்சு. இதோட பச்சை வாசனையும் போயிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம தக்காளி கலவை வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம தக்காளி கலவையை உள்ளே சேர்த்தாச்சு. தக்காளி கலவையை உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒருக்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் நார்மல் குக்கிங் ஆயில தான் தாளிச்சிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நெய் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தாளிச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. நம்ம ஜீரக மிளகு இடித்தோம் இல்லைங்களா மிக்சி ஜாரில், அதை வந்து சேர்த்தாச்சு. அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி அந்த தண்ணியை உள்ளே சேர்த்துறேன். நான் தண்ணி உள்ளே சேர்த்திட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா இது rasam வந்து ஒரு முக்கியமான விஷயங்கள், 2 விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் நம்ம rasam வைக்கையில். இந்த ரசம்னு இல்லை, எந்த rasam, நார்மல் பருப்பு rasam, தக்காளி புளி rasam எது வச்சாலும் ஒரு 2 விஷயம் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, தக்காளி rasam வந்து நிறைய நேரம் கொதிக்கக்கூடாது, அது ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் தக்காளி இந்த rasam வந்து கொதிச்சு வர்ற டைமுக்கு நம்ம வந்து இன்னொரு பொருள் ஒன்று சேர்க்க போகணும். அது சேர்த்ததுனால தான் rasam வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் நமக்கு. இப்போ எனக்கு இதுக்கு வந்து உப்பு தேவையா என்னன்னு நான் செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் பத்தாத போல இருந்தது, நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் போல் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிட்டேன் நான். rasam ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். லைட்டாக பபிள்ஸ் வருது பாருங்கள், உள்ளே கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமுக்கு வந்துட்டு நம்ம கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு கொஞ்சம் மேலால் கருவேப்பிலை இலை, மல்லி இலையை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு ஒருக்க கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அவ்வளோதான், rasam ரெடி ஆயிருச்சு. நல்லா சூப்பரான மழைக்கு இதமாக நல்லா நெல்லிக்காய் rasam வச்சு செஞ்சு முடிச்சாச்சு. நல்ல சூடான சாதத்தோட பரிமாறையில் அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் நெல்லிக்காய் ரசம்னு சொன்னால் தான் மற்றவங்களுக்கு தெரியும். இல்லை அப்படின்னா இது நார்மல் பருப்பு rasam, தக்காளி rasam அந்த மாதிரி தான் நினச்சிப்பாங்க. நல்லா சூடான சாதம் வச்சு நல்லா மொதக்க மொதக்க rasam ஊற்றி சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மாங்காய் ஊறுகாவோ இல்லை லெமன் ஊறுகாவோ வத்தலோ அப்பளமோ ஏதாவது வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான உடம்புக்கு ஹெல்த்தியான, அது நம்ம சீசன் மாற மாற அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்னா அந்த நெல்லிக்காய் rasam தான். கண்டிப்பாக அதை தவறாமல் எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. உடம்புக்கு ரொம்பவே நன்மை தரும். இந்த நெல்லிக்காய் rasam எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பாருங்க. நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.